கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்துல சொன்னாங்க, சொர்க்கத்துக்கு பல வாசல் இருக்குது. ஒரு வாசலுக்கு பேரு சத பாபு சதக்கா, சதக்காவின் வாசல், நோன்பின் வாசல், தொழுகையின் வாசல், இப்படி வரிசையா சொல்லிட்டு இருக்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு சொன்னாங்க, அந்தந்த அமல்கள் உரியவர்கள் அந்தந்த வாசல் வழியாக அழைக்கப்படுவார்கள். சோனத்திற்கு ஒரு வாசல் சதக்கா, சதக்கா அதிகமா கொடுக்கறாங்களா அந்த வாசல் வழியாக அழைக்கப்படுவார்கள், இவர் இந்த வாசல் வழியாக என்று ஒரு அருமையான உரையாடல். ஒருத்தர் கேட்கிறார், யார்? அபூபக்கர் சித்திக் கேட்டார், யார் ரசூலல்லாஹ், யாராவது ஒருவரை யாராவது ஒருவரை எல்லா வாசலிலும் அழைக்கப்படுமா? சதக்காவுடைய வாசல் இங்க வான்னு கூப்பிடணும், நோன்பின் வாசல் இங்க வான்னு கூப்பிடணும், எல்லா வாசல்களிலும் யாராவது அழைக்கப்படுவார்களா? அந்த கேள்வி யாரும் எழுப்பல. சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எழுப்புனாங்க. இப்போ நான் தொழுதும் இருப்பேன், சதக்காவும் கொடுத்திருப்பேன், நோன்பும் வச்சிருப்பேன், ஆனா எது மிகைப்பா இருக்குமோ அந்த வாசல் வழியா போயிடுவார். தொழுகையில தான் கூடுதல் அக்கறை, கூடுதல் கவனம், கூடுதல் இபாதத், அந்த வழி. சதக்காவில சில பேர் மிஞ்சி இருப்பாங்க, தொழுகையெல்லாம் சுமாரா தான் இருக்கும். இன்னைக்கும் கூட நிறைய பெரிய மனிதர்கள் வாரி இறைத்து கொண்டிருக்கிறார்கள், ஆனா தொழுகை நோம்பெல்லாம் சுமார் தான். ஆனா சதக்காவில் அவர்களை மிஞ்ச முடியாது. அவர்கள் சதக்காவின் வாசல் வழியாக சொர்க்கம். அப்படி ஒரு செய்தியை பரிமாறுவார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, எல்லா வாசலும் ஒருவரை வாங்கன்னு கூப்பிடுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன பதில் ரொம்ப அழகான பதில். அர்ஜூ அந்த கூன மின்ஹும் யா அபாபக்கர், நான் ஆதரவு வைக்கிறேன் அபூபக்கரே, எல்லா வாசல் வழியிலும் அழைக்கப்பட்டு ஒருவர் உலகத்துல வாழ்கிறார் என்றால் என் அபூபக்கராக இருக்க வேண்டும் என்று ஆதரவு வைக்கிறேன். நீங்கன்னு சொல்லாம சில விஷயத்தை அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க தான் சொல்லிட்டா நமக்கு ஏதாவது ஒரு வகையான பெருமிதம் வந்துடும், கொஞ்சம் அடுத்தடுத்து நம்முடைய அமல்கள்ல குறை வந்துடக்கூடாது. இதையெல்லாம் கவனத்துல கொண்டு வருவார்கள் நபி பெருமானார். அபூபக்கர் மீது சந்தேகப்பட வேண்டியதே இல்லை. அவர்கள் எப்படி உயர்த்தி பேசினாலும் தன்னை தாழ்த்தியே வாழ்ந்த பெரிய மனிதர். ஆனாலும் எம் பெருமான் சொன்ன வார்த்தை ரொம்ப நாசுக்கான வார்த்தை, அர்ஜூ அந்த கூன மின்ஹும், அந்த எல்லா வாசல் வழியாக சொர்க்கம் வா வா என்று அழைக்குமே, அப்படி அழைக்கப்படக்கூடியவர்களில் என் அபூபக்கர் இருக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன், ஆதரவு வைக்கிறேன். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நசீபாக்கி தருவானாக.